மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். Montha புயல் காரணமாக நாளை பதினாலு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. பத்து இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. Montha புயல் தற்போது தொடர் கனமழையாக வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் நாளை பதினாலு மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிப்பு தொடர்பாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டில் இந்த Montha புயலுடைய பரவல் ரொம்ப தீவிரமாக இருக்கும். இதனால் பல்வேறு மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் இந்த மாதிரி வந்து கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக ஒரு சில மாவட்டத்திற்கு விடுமுறை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதன் அடிப்படையில் சற்று முன்பு பதினாலு மாவட்டத்தில் நாளை தொடர் கனமழை இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகிருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் நாளை செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, ராணிப்பேட்டை, சேலம், திருவள்ளூர், திருப்பத்தூர், வேலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை ஆகிய பதினாலு மாவட்டத்தில் கனமழை வெளுத்துவாங்கும். Montha புயல் படிப்படியாக வலுவடைந்து தற்போது பல்வேறு தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்களில் புயல் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த மாவட்டத்திற்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை இந்த மாவட்டோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் விரைவாக அறிவிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு முப்பத்தெட்டு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர்களுக்கும் ஒரு பரிந்துரை கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்து பள்ளி கல்லூரி விடுமுறை தொடர்பான அறிவிப்பு இன்று இரவுக்குள்ளே அப்படி நாளைக்கு மார்னிங்குள்ளே அப்டேட் ஆகும். ஸோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்தீங்கன்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா Rain Holiday அப்டேட்லாம் கொடுக்க போகிறோம். அதே மாதிரி செகண்ட் மிட்டம் டெஸ்ட்டுக்கான அப்டேட் எல்லாமே வரும். மறக்காத நம்முடைய WhatsApp group, Telegram join பண்ணிக்கோங்க. Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. நம்மளுடைய WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் கீழே இருக்குது. செகண்ட் மிட்டம் டெஸ்ட்டுக்கு ரிலேட்டடாக உங்களுக்கு தொடர்ந்து நிறைய அப்டேட் வரும். நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய கொஷின் பேப்பரும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மழை பெய்யுது, மாணவர்கள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க, பார்த்து ஸ்கூலுக்கு போங்க. ஸோ விடுமுறை தொடர்பான அப்டேட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். அடுத்தடுத்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஏன்னா செகண்ட் மிட்டம் வருது, அதுக்கான கைட் பண்ணுறதுக்கும் நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar. Thank you.